மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு ஒன்னு சொன்னாங்க திறன்மனை நயத்தல் ரொம்ப கேடு இல்லையா காமம்ங்கிறது மனுஷனுக்கு இயற்கை அந்த காமத்தை வென்றவர்கள் யாருமே கிடையாது ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை சொல்ற சாமியார்லாம் இருக்கான் ஒரு இடத்துல எல்லாமே சாமியார் தான் அதான் முற்றும் துறந்த முனிவர் இவனு என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் தலைமை குருக்கிட்ட போய் கேட்குறான் நாங்களே கூட்டிக்கணும் நாங்களே தண்ணி தெளிக்கணும் நாங்களே சமைச்சுக்கணுன்னா கஷ்டமாக இருக்கு சும்மா ஒரு கேள்வி வயசானதே ஒரு வேலை பார்க்குறதுக்கு வைக்கக்கூடாதான்னு கேட்குறான் அதெல்லாம் ஒன்று வேணா பண்ணீங்களே உங்கள் வேலையை பார்த்துங்க அவங்க அதை சும்மா சும்மா கட்டிக்கிட்டே இருந்தான் அப்போ அவர் என்ன பண்ணார் ஒரு நாள் நல்லா உப்பு நிறையா போட்டு ஆகாரத்தை கொடுத்து கொண்டு உள்ளார படுக்க வச்சு கதவை வெளியில் பூட்டிட்டார் தண்ணி தாகம் தாங்கலை கதவை இழுத்து பார்க்குற அனுபவம் திறக்க நம்ம போட்டு பூட்டிட்டு போயிட்டான் அந்த சாமி நமக்கு தாகம் தாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணான் அப்புறம் பார்த்தா ஒருத்தன் கண்டுபிடிச்சான் ஒரு இடத்த காலையில் சாணி கரைச்சி போடுறதுக்காக சாணி இது ஊற வச்சு வச்சுருக்கான் அந்த ஒருத்தனுக்கு தாகம் தாங்காமல் என்ன பண்ணான் அந்த சாணி தண்ணியை மேலால் கொஞ்சம் அள்ளி குடிச்சிட்டு வந்துட்டான் அடுத்தவன் பார்த்தான் அதே இன்னொரு கை குடிச்சிட்டு வந்துட்டான் காலையில் பார்த்தா சாணி தண்ணியே இல்லை காலையில் சாமியார் தலைமை சாமியார் வந்தார் குரு என்ன நீ படகு பூட்டிட்டு போயிட்டாயா அப்படின்னு சொன்னா அவன் சாணி கத்தி வச்சு தண்ணியை காணுமே எங்க அதனாலதான் கிளவியை அனுப்பலாம் தாகம் வந்தா சாணி தண்ணியே விட மாட்டேங்கிறியே இது நான் சொல்ற கதை இல்லைங்க ராமகிருஷ்ண பரமகம்சர் சொல்ற கதை

எத்தி ரெண்டு கம்பி வச்சு எண்பத்தி மூணு ஆரம்பிச்சு காங்கிரீட் கம்பி எதுங்கிரீட் கம்பி அதான் அதாவது வயசுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை வீட்டில் மாடியில் ஒரு ரூம் கட்டலாம்னு முடிவு பண்ண ஒரு கொத்தனார் வேலை இல்லை ஒரு நாள் நான் என்ன பண்ணேன் கடத்தருக்கு போயிட்டேன் கடத்தருக்கு போனேன்னா நேரம் ஆயிடுச்சு கடத்தருக்கு போனேன் கடத்தருக்கு போயிட்டு நேரம் ஆயிட்டு ஒரு மணி ஆகிட்டு திரும்பி வர்றதுக்கு அந்த வேலை பார்த்துக்க இருந்த கொத்தனார் கீழே இறங்கி வந்து எங்கேயா போனேன் இவ்வளவு நேரம்னு கேக்கிறேன் எனக்கு ஆத்திரமா போச்சு நீயா யா சொல்லணும் எனக்கு என்ன கேட்குற நான் எங்கே போனா உனக்கு என்ன இல்லையா மூணு கம்பி வேணையா அது இல்லாமல் வேலை நின்று போயிருக்கு ஓஞ்சம்பளம் தான் நீ தான் சம்பளம் கொடுக்க போகிற வேலையே பார்க்கல காலையிலருந்தே உன்னை தேடி தேடி பார்க்குறேன் கானு இப்போ தான் வர்றேன் என்ன சரி இப்போ என்ன செய்யணும் மூணு கம்பி வேணும் டென் எம்எம் கம்பியில் ஒரு மூணு வேணும் டென் எம்எம் கம்பி மூணு கம்பி மூணு கம்பி வேணும் இது மூணு வாங்கி எப்படி தூக்கிட்டு வர்றது தட்ட ரிக்ஷாவில் போடுறதா அது போய் போய் யோசனை பண்ணிக்கிட்டு நான் போகிறேன் வந்தது வேற வேர்த்து ஊற்றுது மயக்கமாக இருக்கு போய் அந்த வண்டி டூ வீலர் போய் அப்படி திரும்பினேன் அந்த இடத்துல ஒரு கேள்வி ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் ஏங்க நான் என்ன சொல்றேன் ஒரு கிழவினதுக்கே நீதிபதி இந்த சிரிப்பு சிரிக்கிறீங்களே இந்த சிறு வயசாக இருந்தா என்ன சிரிப்பு சிரிப்பீங்க அது என்ன பண்ணுச்சு ஐயான்னு நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வண்டியை கிட்ட போனே என்னம்மா உங்கள் பேச்சுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு எப்படி இருக்கும் இப்போ கம்பி எப்படா வாங்குறது எப்படி தூக்கிட்டு வர்றது வெயில் வேர்த்து ஊத்துதே நினச்சிக்கிட்டு இருக்கிற போது இது வந்து உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும் ஆடா ஏமா நீ போமா அப்படின்ட்டு கிளம்புனேன் டக்குன்னு அந்த அம்மா ஒரு செய்தி சொல்லிச்சு பாருங்க என்னை விட எங்கள் சித்ராவுக்கு உங்கள் பேச்சுனா உயிர்னுச்சு ஆப் பண்ணிட்டேன் நீங்க என்ன வயசே ஆவாயிடுச்சு வயசு எண்பது வயசு என்ன எண்பத்தி ரெண்டு ரெண்டு ஒரு வசதி இல்லாதவன் ஒரு பெரிய அழகு இல்லாதவன் ஒண்ணு இல்லாதவன் இது எல்லாம் இருக்கிறவங்க ராவணன் நம்ம ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க அதுக்காசம் நான் சொன்னேன் உங்க வீடு எங்கம்மா இருக்குன்னு கேட்டேன் அது சொன்னிச்சே இந்த ஒரு அடையாளம் சொன்னிச்சு இங்கே போய் அப்படி போய் அப்படி போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது இதுக்கு அவனுக்கு கம்பி வாங்கிட்டு கொண்டு கொடுக்கணும் வெயில் ஜாஸ்தியா இருக்கு எல்லாம் தெரியுது சார் அத்தனையும் தெரியுது அந்த சித்தராங்கிற பேர் வந்த உடனே நீ பின்னால் உட்காருமான்னு உட்கார்ந்துச்சு அதை சிட்டு போயிட்ட போய் கொண்டு ஐயே இடையில இடையில நினைப்பு வருது போனா கொத்தனார் திட்டுவாரு கொள்வாரு அவன் திட்டுலாம் திட்டிட்டு போறான் போ சித்ராவை எப்போ பார்க்க போறான் அப்படின்னா அப்படியே உண்மையை சொல்கிறேன் உண்மைன்னா நான் வெக்கம் இல்லாமல் சொல்கிறேன் நான் வெக்கத்தோட கேட்டுக்கிறேன் இல்லை அவ்வளோதான் நம்ம சொல்லலாம் அதுக்கு மாதிரி என்ன ஆச்சு போனேன் போய் அந்த வீட்டுக்கிட்ட போனோடனே அந்த அம்மா ஏறி முன்னாடி போச்சு நான் பின்னாலேயே போய் பார்க்குறேன் ஒருத்தர காணும் வீட்டில் ஆமாம் சித்திரான்னு சொன்னிச்சே உன்னுத்தி இல்லை அப்படின்ட்டு பார்த்து அது சொன்னிச்சேன் அந்த அம்மா உட்காருங்க சார் சித்திராவை அழைச்சிட்டு வந்துடுறேன் உட்காருங்க சரின்னு பார்த்துட்டு போகலான்ட்டு இருக்காங்க கிடைக்கணும் சித்ரா சித்ரான்னு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ளே போச்சு போனது அங்கேருந்து அழைச்சிட்டு வருது சார் சித்ராவை அதால் நடக்க முடியல இப்படி கையை இப்படி கொடுத்து மெதுவாக தள்ளிட்டு வருது கை கை தாங்கலாம் கை தாங்கலாம் கை தாங்க மெதுவாக நடக்குது இதுவே தடுமாத்தம் அதான் இது போய் அதை தாங்கிட்டு வருதுன்னா எப்படி இருக்கும் முன்னு பார்த்துக்க கொண்டாந்து கிட்ட கொண்டாந்து உட்கார வச்சா அது உட்கார முல்லை பொத்துன்னு உழுவு சொன்னிச்சு இதான் சித்ரா எங்கள் அக்கான்னுச்சு நான் சொன்னேன் நல்ல வண்டம்மா விடு இருங்க காப்பி சாப்பிட்டு போகலாம் காப்பி பிளாம் வேணா இதே போதும் விடு என்ன நான் போகிறேன் அப்படின்னு டக்குன்னு அந்த சித்ரா சொல்லிச்சு பாருங்க கொஞ்சம் இருங்கய்யா கொஞ்சம் இருங்கய்யா எங்கள் அத்தை சென்னையிலேருந்து வந்திருக்கு அதுக்கும் உங்கள் பேச்சுனால் ரொம்ப பிடிக்கும் குளிச்சுக்கிட்டுருக்கு இப்போது வந்துடோன்னு இது நீயே போதும்மா உங்கள் அத்தை வேண்டாம் நான் என்ன சொல்கிறேன் எனக்கு வயசு எண்பத்தி ரெண்டு வயது எண்பத்தி ரெண்டு ஆ ஒரு ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லை ஒன்றும் இல்லை அவன்கிட்ட ஆட்சி இருக்கு அதிகாரம் இருக்குது அவன் சொன்னதை கேட்க ஆள் இருக்கு அவ்வளவு இருக்கு இந்த ஆசை அவனுக்கு வந்ததே போய் தப்புங்கிறீங்களே எப்படி நான் என்ன செய்வேன் ஒரு ராஜா என்ன செய்யணும் மக்களை நல்லா ஆட்சி செய்யணும் செஞ்சாலாம் இல்லையா இது என்னடா இது ஒரு சும்மா இடையில உள்ள ஒரு பொழுதுபோக்கு அவ்வளோதான் அதுக்கு போய் நீங்கள் இவ்வளவு பெரிய குற்றம்னு சொல்லி சொல்றது என்னால ஒத்துக்க முடியல அப்படி அவன வந்து குற்றம்னு சொன்னீங்கன்னா ஒரு ஊர்ல அம்பது பேர் இந்த குற்றத்துக்கு காட்படுவான் இசையினாலே காமத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்குறான் அந்த வாய்ப்பை கொடுத்தது யாரு ஏங்க இவன் யாருங்க வந்து ஒரு பொம்பளை கேக்குறா உன்னை காதலிக்கிறான்னு இல்லடா போடான்னு சொல்ல வேண்டியதானுங்க மூக்க அறுத்து அதை அறுத்து இது தேவையில்லாத வேலை அப்போ ஒரு மன்னனுடைய தங்கையை இந்த மாதிரி மூக்கை அறுத்தா அவன் என்ன பண்ணுவான் இவன் செஞ்ச தப்புக்கு அவன் ஒரு தண்டனை கொடுத்தான் தண்டனை கொடுத்தான் தூக்கிட்டு போனான் ஏதாவது தப்பு பண்ணானா அவளை தொட்டானா சார் தொடல ஏன் தொடல கொண்டு வந்து வச்சிருக்கணும் அவளா விரும்பினா தொடுவோம் இல்லையா பரவாயில்ல போன்னு சொன்னான் அது மட்டும் இல்லை அவனுக்கு காமம் இல்லைங்க அது இடத்துல கூட கடைசி நேரத்தில் கூட அவனுக்கு ஒரு நிலை வந்தது சண்டை போட்டு உயிரை விடலாம் இல்லைன்னா அவளை தொட்டுட்டு உயிரை விடலாம் அவளை தொட்டாலும் உயிர் போவோம் சண்டைக்கு போனாலும் உயிர் போவோம் தொடுதல் கண்ணின் என்ற ஒரு ஒரு மொழி உண்டு சாபம் இருக்கு அப்ப அவளை செத்து போலாம் இல்லைன்னா சண்டை போட்டு சாகலாம் அவன் எதை சார் முடிவெடுத்தான் அவளை தொட்டு சாகலாம்னு நினைச்சானா சண்டை போட்டு சாகலாம்னு நினைச்சானா அவனுடைய வீரத்தை மெச்சிறத்துக்கு இல்ல தூக்கிட்டு தூக்கிட்டு இருக்கீங்கள என்ன தூக்கிட்டு

அவன் வந்து உன்னை காதலிக்கிறேங்கிறா எனக்கு கல்யாணம் ஆயிட்டுமா நீ போ ஒரே செய்தி முடிஞ்சு போச்சு இல்ல அவன் எங்க அவரு மட்டும் விளையாடலாம் ராவணன் விளையாடப்படாத அவரு இந்த சூப்பர் நைட் சூப்பர் அரக்கி இவன் இவன் அவனே அவள்கிட்ட போய் விளையாடுறான் இவன் அரக்கன் போய் கொஞ்சம் அழகா இருக்கா விளையாடப்படாதா இவன் என்ன பண்ணான் சார் தூக்கிட்டு போனான் வச்சு அவளை என்னை காதலிக்கணும்னு கெஞ்சினானே தவிர பலாத்காரம் பண்ணானா இல்லை அதிகாயனுக்கு ஏன் பேர் அதிகாயனுக்கு ஏன் பேர் வச்சேன்னு கேட்கிறான் ராவணன் ஏன் இவனுக்கு அதிகாயன்னு பேர் வச்சேன்னு ராவணன் அதுக்கு என்ன தெரியுமா பிரிதோ ஒரு இந்திரன் இன்மையால் பேர் அதிகாயன்னா இன்னொரு இந்திரன் இருந்தால் இவன் இந்திரஜித்து டூன்னா இருப்பான் இந்திரஜித்து டூ ஒரு இந்திரா இருந்தான் என் மகன் ஒருத்தன் ஜெயிச்சிட்டான் இன்னொரு ஜெயிச்சிருப்பான் பிரிதோர் இந்திரன் இன்மையால் ஒவ்வொருத்தரையா செத்து போயிட்டாங்களே எல்லாரும் செத்துட்டாங்களே போர்க்களத்தில் ஒப்பாரி வைக்க கூடாது போர்க்களத்தில் ஒப்பாரி வைக்க கூடாது அவன் ராமன் இவன் அனுமன் இவன் கும்பகர்ணன் சொன்னான் விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது பொன்றுவன் பொன்றினால் புலன்கள் தோழியை நன்றன நாயக விடு இது சொல்கிறான்ல யார் சொல்றா கும்பகர்ணன் சொல்கிறான் இப்போ இவன் என்ன பண்ணுறான் சொல்லிட்டு சண்டைக்கு போகாமல இருந்தான் கும்பகர்ணன் சொன்னான் விதி நான் என்ன அனுப்புது நான் வந்து எதுக்கு போறேன் தெரியுமா சாப்பிட்றதுக்காக போறேங்கிறான் பொன்றுவன் அழிவேன் பொன்றினால் நான் செத்துட்டேன் நான் நீ விளை விட்டுட்டு ஆயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அதாவது என்ன சொல்கிறான் அவன் எல்லாம் என்ன செய்வானுவோன்னு கேட்டிங்கன்னா கண்ணை வச்சு போவானுவான் அந்த காலத்தில் கண்ணை வச்சுருவான் ஓட்டை விட்டுருவான் அதுக்குள்ளே நுழையணும்ல வீட்டுக்குள்ளே உள்ளவன் முழிச்சுக்கிட்டு இருக்கானா தூங்குறானான்னு எப்படி தெரியும் ஒரு கால் முழிச்சிக்கிட்டு இருந்தானா இவன் உள்ளே போனோன்னு பிடிச்சி கட்டி போட்டு அடிச்சிட்டான்னா அதுக்காக என்ன செய்வான் ஓட்டை விட்டதுக்கு அப்புறம் டக்குன்னு அவன் உழைய மாட்டான் ஒரு குச்சியில கறி பானை இருக்கு பாருங்க அதை கோத்து உள்ள விடுவான் தலை வர்ற மாதிரி தெரியும் கண்ணங்க இருட்டில் அங்க இருக்கிறவன் ஆள் பயிர் ஓங்கி அடிப்பான் பானை உடஞ்சவன இவன் ஓடிடுவான் சரி சரிதான் சொல்றது என்னமோ நான் நான்தான் கண்ணம் போட்ட மாதிரி நான் கண்ணம் போட்ட மாதிரியும் அவரு பானையை உள்ள விட்ட மாதிரியும் இல்ல இல்ல இந்த விஷயம் ரெண்டு பேருக்கு தெரியும் யாருக்கு திருட போனவனுக்கும் தெரியும் திருட்டு கொடுத்தவனுக்கும் தெரியும் அவன் உள்ள இருக்கிறவன் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் திருடுற மாதிரி இவன் விட்டமா இவனுக்கும் தெரியும் பார்த்தவன் அவனுக்கு தெரியும் ரெண்டு பேருக்கும் தெரியும் அதனால நீங்க பார்த்தவங்க கூட இருக்கலாம் அப்ப அவன் சொல்றான் விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது விதின்னா எது சார் விதிங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா நடந்து சொல்கிறது தான் விதி சார் உடம்பு சௌகரியமாக ஆகுமா சார் அது விதியை பொறுத்து இருக்கு எப்படி செத்தான்னா விதி அதாம்மா சௌகரியமாயிட்டா அதுதான் விதிம்மா இவன் ஒன்றும் சொல்ல மாட்டேன் விதின்னு ஒன்றும் கிடையாது எது நடக்குதோ அது விதி இல்லையா அதானே விதிங்கிறது எங்கள் வீட்டில் கிளம்பி செத்து போச்சு சார் நூற்றி ஏழு வயசு அது சாகிற போது யாருக்காவது வருத்தம் இருக்குமா இருந்துச்சு நூற்றி ஏழு வயசில் ஒரு கிளம்பி செத்தா வீட்டில் யாருக்காவது வருத்தம் இருக்குமா ஒரு இருபது வருஷமாக அது போட்டு படாத பாடுபடுத்தி போய் சேர்ந்தது அப்பாடா முடிஞ்சதுரா கிளமிக்கும் விடுதலை நமக்கும் விடுதலை பாடுபட்டவங்களுக்கும் ஒரு விடுதலை இல்லையா எல்லாம் முடிஞ்சு போச்சு எங்கள் சொந்தக்காரன்லாம் வந்திருந்தவெல்லாம் என்ன பண்ணுறான் ரெண்டு நாள் கழித்து உட்காந்து பேசுகிறான் நான் முடிஞ்சதுங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போது யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும் ஏன்னா துக்கம் கண்டுக்க சில பேர் வருவாங்க ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து வருவாங்க அவங்களுக்கெல்லாம் சரி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் யார் இருக்கிறது எல்லோரும் ரெண்டு நாள் நாலு நாள் லீவு போட்டு வந்திருக்காங்க போயிட்டாங்க அப்போ ஒருத்தர் எங்கள் சித்தப்பா சொன்னார் நீ இருடான்னார் என்ன நாங்கள் தான் ஊருக்கு போகிறோம் நீ இருன்னார் ஏன்பா நீங்கள்லாம் பெரியவங்க நீங்கள் போகிறீங்கிறீங்க என்ன இருக்க சொல்கிறீங்களே என்ன அதுக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார் அது வர்றவனுக்கெல்லாம் ஒரே செய்தி திரும்ப திரும்ப சொல்லணும் அது தான் முடியும் ஏ அது என்ன நான் அப்படி சொல்கிற ஆளான்னு அதை விட பதினெட்டு வருஷமா ஒரே புத்தகத்தை பாடம் நடத்திட்டு நீ சரி இப்போ என்னாச்சு நான் இருக்கணும் அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அது ஒரு பெரிய கலை எங்கள் ஊர்லலாம் அப்படி உங்கள் ஊரில் எனக்கு தெரியாது திண்ணையில் உட்காந்துருக்கணும் எதுக்கு வெத்தலை சீவல்லாம் வச்சு விபூதி பூசியிருக்கணும் அதை குளிச்சுட்டு வந்ததாக ஒரு அர்த்தம் இந்த விபூதியை நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் குழச்சி பூசிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாங்கும் நாலு நாள் நாலு நாள் ஓடும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை குளித்தா போதும் அதை தள்ளிட்டு நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிட்டு வந்த மாதிரி இருக்கும் எங்கள் வீட்லேருந்து நாலாவது வீட்டில் ஒரு ஆள் இருக்கான் சார் அவன் அன்னைக்கே வந்திருக்கலாம்ல அவன் நாலு நாள் கழித்து வரான் வரும்போது எப்படி வர்றான்னு கேட்டிங்கன்னா அதுதான் முடிச்சிடலாம் அதுக்குள்ளே முடிச்சிடலாம் வந்தால் ஒரு துண்டு எடுத்து வாயில் வச்சுக்கிறான் சார் அது எதுக்கு துண்டு வச்சானோன்னு எனக்கு அது வரைக்கும் தெரியாது அன்னைக்கு அது சுண்டை வச்சுக்கிட்டு தம்பின்னான் வாங்கண்ணே பாட்டி அவனுக்கு செத்தது யாருன்னே இன்னும் தெரியல பாட்டி தானான்னு காரணம் பாட்டி தான் உட்காருங்க தாத்தா பாட்டி தான் உட்காருங்க அடுத்த கேள்வி கேட்பான் என்ன கேட்குறான்னா ஏன் என்ன பண்ணிச்சுமா என்ன பண்ணிச்சுன்னா நூற்றி ஏழுக்கு ஏதாவது பண்ணணுமா நூற்றி ஏழு ஆனதே காரணம் தான் இவன் என்ன கேட்குறான் என்ன பண்ணிச்சுங்கிறான் இப்போ இவனுக்காக நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லையா அதோட நான் சொன்னேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு சும்மா நானாக சொல்கிறேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருந்தேன் அவர்கிட்ட எல்லாம் கொண்டு காமிச்சாச்சு அது அதுதான் விதிகிறது நான் அவர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் அந்த டாக்டர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் சொல்லிட்டேன் அவன் வந்தவன் கேட்குறான் அவர்கிட்ட ஏன் காமிச்சிங்க அவர் டாக்டர் இல்லையே எமனுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரிலாம் வேலை இப்போ நம்ம என்ன பண்ணுறது என்ன மாதிரி பண்ணிட்டான் தெரியாத இவர் பேரை சொல்லிட்டமேன்ட்டு ஏங்க அவருக்கு என்னென்னா எம்மனுக்கு ஏஜெண்ட்டுக்கு அப்போ நீங்கள் வேறு என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க நூற்றி ஏழு இங்கே வலிக்குதுங்குது நம்ம என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க ஏன்னா அடுத்த ஆளுக்கு சொல்லலாமேன்னு நான் கேட்குறேன் அவன் அவன் சொல்கிறான் தஞ்சாவூர் கொண்டு காட்டியிருக்க வேண்டியதுதானே என்ன தஞ்சாவூருக்கு தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போய் கா எதை நூற்றி ஏழை ஆ நூற்றி ஏழை நூற்றி ஏழை நூற்றி எட்டில் அழைச்சிக்கிட்டு போய்

ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸாக போச்சு அவர் பையன் என்ன பண்ணால் தந்தி கொடுத்தான் சொந்தக்காரவர்களும் தந்தி கொடுத்தான் ஒரு இருபது முப்பது பேர் வந்துட்டானு நெருங்கின சொந்தக்காரர் அவருக்கு முடிய மாட்டேங்கிறார் நிறுத்துக்கிட்டே வந்தவன் ஓலாவது சரி போயிட்டு அப்புறம் வரலான்ட்டு போகலாம்ல அவனும் போக மாட்டேங்கிறான் இவரும் போக மாட்டேங்கிறாரு அவங்களும் போக மாட்டேங்கிறான் பணம் மட்டும் போயிட்டே இருக்கு இருபத்தஞ்சு பேருக்கு முப்பது பேருக்கு வச்சுட்டு தினம் மூணு வேலை சாப்பாடு போடுறோன்னா எவ்வளவு செலவாகும் ஒரு வாரம் ஆச்சு சாக மாட்டேங்கிறாரு இவனும் இருந்து ஒரு தடையாக பார்த்துட்டு போயிடுவோங்கிறான்னு உங்களை தவிர போக மாட்டேங்க அதில் வந்தவன் ஒருத்தன் சொல்கிறான் தினம் இட்லி போடாதீங்க நாளைக்கு பூரி போடுங்க பூரி இட்லி தின்னு நாக்கு செத்து போச்சு அவன் பார்த்தான் என்னடா இதுக்கே என்னால் முடியல இன்னும் பூரி வேறையா போடணுண்டா அப்படின்னு ஏண்டா தந்தி கொண்டு ராத்திரியில் தூக்கம் இல்லை சார் இப்படி போகிறான் தெருவில் அலைகிறான் அடுத்த வீட்டுக்காரன் பார்த்தா என்னன்னே ஏன் என்னவோ கவலையாக இருப்பியே என்னன்னு அப்போ மாதிரி தந்தி கொடுத்துட்டேன் நான் வந்துட்டானுவோ போக மாட்டேங்கிறானுவோ அவரும் போக மாட்டேங்கிறாரு அவனு ஒன்றும் போக மாட்டேங்கிறான் என்ன தெரியல பணம் போயிட்டே இருக்கப்பா நான் சொல்கிறபடி செய்யலாமே நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சிருக்கலாமே என்ன ராவண அவன் கேட்டான் காமிச்சா உடனே இல்லைன்னா கைராசி டாக்டர்னா அவருக்கு பேர் கேட்கணும் கையை தொட்டோன்னு மேடம் என்னென்ன அப்படி சொல்கிறீங்க முன்னூறுவா செலவுமா கொண்டு காட்டு சரி என்ன மறுநாளைக்கு அழைச்சிட்டு போய் மாரி டாக்டர் ஒரு ஒரு வாரமா இப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கு போக மாட்டேங்குது எங்கள் அடுத்த வீட்டுக்காரர் தான் அப்புறம் உங்ககிட்ட காட்டலான்னு ஒரு யோசனை சொன்னார் நான் அதோட வந்தேன் கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஒரு ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அவர் சொன்னார் எத்தனை நாளாக இப்படி இருக்குன்னாரு ஒரு வாரமாக இவ்வளோ நாள் என்ன கிழிச்சியா அன்னைக்கே வர வேண்டியது தானே அன்னைக்கே வந்து அன்னைக்கே ஒரு வாரம் செலவு நிச்சம் தான் சொல்கிறான் சொல்கிறான் தெரியாது அவர் சொன்னவன்தான் எங்கள் ஞாபகம் வந்துச்சு கண்டாங்க அப்படி இல்லை அப்படி வச்சு இந்த கையை அப்படி தொட்டு பார்ப்பாரு பார்த்துட்டு அந்த ஆள் என்ன சொல்கிறான்னா தூக்கிட்டு போட்டு முடிஞ்சு வச்சு அவர்கிட்ட வந்த கேஸ் எதையும் அழைச்சிக்கிட்டு போகணுன்னு சொல்கிறது இல்லை அவர் வாயால் தூக்கிட்டு போ அது தொட்ட உடனே போகிறதுனால அவருக்கு கைராசி டாக்டர்னு ஒரு பேர் வந்துடுச்சு அவர் பேரை நான் சொல்லி தொலைச்சேன்னா அவன் ஒரு நாள் அவர் என்ன பண்ணார் சார் மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றார் வந்து நாகூரில் இருந்தால் போலாம் வந்து இறங்குறாரு நான் வந்து இறங்கி முந்தி போகிறேன் இவர் பின்னாலே இவர்களாலே ட்ரெயினில் வரையா நான் வந்துட்டேன் அவர் வந்து எனக்கு தெரியாது அவர் வேற கோச்சில் இருந்திருக்கார் நான் வேற வேற கோச்சு இறங்கி பின்னால் வந்தவர் என்னை பார்த்துட்டார் புலவரே என்னார் ஆகா அவர் சவுண்டு மாதிரி இருக்க அப்படின்ட்டு சார் நான் வரேன் சார் அப்படி இருங்க ஆனால் இவரை இவரை காலகால கால நேரத்தில் இவரை பார்க்கறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு தெரியும் தெரிஞ்சு நான் போயிடலான்னு பார்க்குறேன் விட மாட்டேங்கிறேன் இருக்க எப்படி வீட்டுக்கு போவீங்கன்னார் நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவேன் சார் கார் ரொம்ப கார் வந்துருக்குங்களா கார் அது நாம் ஆராய்ச்சி கொண்டு உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் போகிறேன் வீட்டில் விட போகிறீங்களா வீட்டுக்கே விட போகிறீங்களான்னு தெரிய சரினுட்டு போனேன் டிரைவரை பின்னால் உட்காருன்னார் என்னை முன்னாடி பக்கத்தில் உட்கார வச்சார் சார் அன்றைக்கி நடந்த ஒரு ஆச்சரியம் இப்படி போகும்போது எதுக்க இறந்து போன ஒருத்தரை தூக்கிட்டு வரணும் சார் அதை பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா இது எப்படி நடந்துச்சுன்ட்டார் சார் அதாவது தான் ஊர்ல இல்லாத போது சொன்ன போன போது உடுங்க சார் வேற வேலையை வர்றவன் பூரா என்ன பண்றான் சார் நான் சொல்றேன் அதுக்கு ஒரு மறு கேள்வி கேட்கிறான் சார் ஏன் அதை செய்யல இப்ப அவன் கேக்குறதெல்லாம் எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா பாட்டி செத்ததுக்கு துக்கம் கண்டு வந்தவ மாதிரி இல்லை அந்த பாட்டியை நான் ஏதோ கொலை பண்ணிட்டது மாதிரியும் அதுக்கு இவனுலாம் நீதி விசாரணைக்கு மாதிரி கேள்வி கேட்டான் அடுத்தபடி ஒருத்தர் வந்தான் தம்பி நான் அதே துண்டு வச்சுக்கிறது எதுக்குன்னு நான் அப்போ தான் சார் கண்டுபிடிச்சேன் நூற்றி ஏழு செத்து போனதுக்கு எனக்கே வருத்தம் இல்லை அவனுக்கு என்ன வருத்தம் அவனுக்கு வருத்தமாக இருக்கும் ஆனால் துண்டு வச்சுக்கிட்டு வருத்தமாக இருக்கிறது மாதிரி பாட்டி அப்படின்னு சொன்னால் துயரமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் இடையிலேயே சிரிப்பு வந்தாலும் வரலாம் தெரியாமல் இருக்கட்டும் துண்டு வச்சு மறைச்சிக்கிறாங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த விஷயத்தை அப்புறம் அடுத்தபடி ஒருத்தன் வந்தான் தம்பி நான் பாட்டி தான் என்ன என்ன பண்ணிச்சுன்னா ஒன்றும் பண்ணலை அப்புறம் அவனுக்கு மேற்கொண்டு என்ன பேசுறேன்னு தெரியல அப்புறம்னா விதி முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் அது சரி தான் விடுங்கன்ட்டான் சார் எது சொன்னாலும் கேள்வி கேட்டானே விதி சொன்னா கேள்வி கேட்டானோ இல்ல அதுதான் அவன் சொல்றான் அத சொன்னாயா அதை தான் கும்பகர்ணன் விதிடான் இப்ப அந்த விதி என்னன்னு தெரிஞ்சு வச்சு தெளிவா தெரியுதுங்க ஆகவே அவன் அவ்வளவு பேர் செத்தான் இவ்வளவு பேர் செத்தான் சோறாக்கணும் சரியா போச்சு விரைவு வச்சு அடுப்பு கொளுத்து அதில் தண்ணியை வச்சு கொதிக்க விட்டு அரிசிக்கு இதெல்லாம் வேண்டாம் வேற செத்து போயிட்டான் அவ்வளோதானம்மா அதுக்கு எதுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறீங்க சபாஷ் ஒரு காலத்துக்கு போனால் சாப்தான் சாவான் அவனே செத்துட்டான் தலைவனே செத்துட்டான் ஆகையினால் ஒரு கொள்கையை வைத்து அடிப்படையாக வைத்து நடந்த சண்டையே தவிர உயிரோடு இருக்கிறதா மறுபடியும் நல்ல வாழ்க்கையை வாழ்வதாங்கிற பிரச்சனை இல்லை கொள்கையில் நிற்பதா இல்லையா கொள்கையிலே நின்றான் செத்தான் அவன்தான் ராவணன் என்பதை சொல்லி அமைகிறேன் நன்றி